வணக்கம். இன்னைக்கு திருக்குறள் கதையில நான் சொல்ல வந்திருக்கிற கதை நல்லதோர் வீணை. அன்னைக்கு அந்த இடத்துல இசை கச்சேரி ரொம்ப அழகா நடந்துச்சுங்க. இசை கச்சேரி முடிஞ்சதுக்கு அப்புறம் இசை கலைஞர்கள் அத்தனை பேருமே அவங்களுடைய இசை கருவிகள் எல்லாம் ஓரமா எடுத்து வச்சாங்க. அதாவது மத்தளம், ஜால்ரா அந்த மாதிரி இசை கருவிகளை ஒரு ஓரமா எடுத்து வச்சுட்டு வீணைக்கு மட்டும் அதனுடைய உடைய சாத்திட்டு ஒரு பட்டு போல துணிக்கு மேல அதை வச்சுட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. அந்த ஜால்ராவும் மத்தளமும் பேசிக்கிச்சுங்களாம், நம்மளை மட்டும் ஓரமா ஒதுக்கிட்டு இந்த வீணைக்கு மட்டும் தன்னுடைய உடையை சாத்திட்டு ஒரு பட்டு துணிக்கு அடியில வச்சுட்டு போறாங்களே, இது என்ன நியாயம்? மத்தளம் போய் வீணை கிட்ட கேட்டுச்சான், விரல அழுத்தினாவே உன்னோட நரம்பு உடைஞ்சு போய் ஒரு ஓரமா போயிடுவே, இசையே வராது. ஆனா எனக்கு வந்து அப்படி கிடையாது, என்னை எவ்வளவுதான் அவங்க தட்டுனாலும் எவ்வளவுதான் அடிச்சாலும் நான் வந்து ரொம்ப வித்தியாசமான இசையை வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன், ரொம்ப கம்பீரமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சுங்களாம். இதை கேட்ட வீணை வந்து அந்த மத்தளத்துக்கிட்ட சொல்லிச்சா, நான் மனதோடு வாழ்பவள், ரொம்ப நாணம் உடையவள், கொஞ்சம் விரல் அழுத்தம் கொடுத்தா கூட என்னோட நரம்பு அருந்துரும் தான், என்னால தாங்க முடியாது. ஆனா நீ அப்படி கிடையாது, எவ்வளோ அடிச்சாலும் வாங்கிக்கிட்டே இருக்கிற, அதை பத்தி யோசிக்கவும் மாட்ற, என்னுடைய நாணத்தை பார்த்துதான் எனக்கு இவ்வளவு மரியாதை கிடைக்குது அப்படின்னு சொல்லிச்சுங்களாம். இந்த திருக்குறள் கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நமக்கு ஒரு அவமானம் நேர்ந்துச்சுன்னா நம்மளை விட புகழ் வாய்ந்தவங்க இருக்கிறாங்களோ அவங்கள கிட்ட போய் அவங்கள பத்தி நம்ம தப்பா பேசிடக்கூடாதுங்க. உங்க எல்லாருக்கும் இந்த திருக்குறள் கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த திருக்குறள் கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.